முதல் மனிதன் முதல் தமிழன். மனித இனம் செய்த முதல் நாகரிகச் செயல் எது? மற்ற விலங்குகளிடமிருந்து மனிதனை பிரித்து காட்டுவது அல்லது உயர்த்தி காட்டுவது அவனது ஆறாவது அறிவே ஆகும். மனித இனம் அந்த ஆறாவது அறிவின் மூலமே நாகரிகமடைந்தது. அப்படியெனில் மனித இனம் செய்த முதல் நாகரிகச் செயல் எதுவாக இருக்கும்? தழைகளை ஆடையாக உடுத்திக் கொள்ள தொடங்கியதா? அல்லது இருப்பதற்கு இடம் அமைத்து கொண்டதா? அல்லது பச்சை கறிக்கு பதில் விலங்கின் கறியை தீயில் சுட்டு உண்ணத் தொடங்கியதா? அல்லது உணவுக்காக பிற விலங்குகளை வேட்டையாட கற்களை ஆயுதமாக தயார் செய்து பயன்படுத்த தொடங்கியதா என்றால் இவைகள் எதுவும் இல்லை என்கிறார்கள் மானுடவியலாளர்கள். தழை ஆடைகளை உடுத்தத் தொடங்குவதற்கு முன்பே, இருக்க இடம் அமைத்து கொள்ள தொடங்குவதற்கு முன்பே, விலங்கு கறியை தீயில் சுட்டு உண்ணத் தொடங்குவதற்கு முன்பே, உணவுக்காக விலங்குகளை வேட்டையாட கற்களை ஆயுதமாக தயார் செய்து பயன்படுத்த தொடங்குவதற்கு முன்பே, இவை எல்லாவற்றையும் விட சிறப்பு வாய்ந்த ஒரு நாகரிகச் செயலை மனித இனம் செய்யத் தொடங்கிவிட்டது என்கிறார்கள் மானிடவியலாளர்கள். அது என்ன செயல்? ஒரு மனிதனுக்கு இடர் நேர்ந்தால் அதிலிருந்து அவனை காப்பாற்ற வேண்டும் என்கிற எண்ணமும் அதற்கான முயற்சியும், அத்துடன் ஒரு மனிதனுக்கு காயம் ஏற்பட்டால் அதை குணப்படுத்த வேண்டும் என்கிற எண்ணமும் அதற்கான முயற்சியும் தான் மனித இனத்தின் முதல் நாகரிக செயல் என்கிறார் நோபல் பரிசு பெற்ற மானிடவியலாளர் மார்கரெட் மீட். மனித இனத்தின் முதல் நாகரிக செயல் என்பது மனித நேயமே ஆகும். மனித நேயமே நாம் மனிதர்கள் என்பதற்கான முதல் அடையாளமாகும். இப்படி முதல் நாகரிக செயலை செய்த மனித இனத்தின் மரபணுவானது வர்ணம் என்கிற பெயரில் மனித இனத்தை கூறு போட்டு குளிர்காயும் சனாதனவாதிகளிடம் இருக்குமா? இல்லை யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றும் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்றும் மனிதம் பேசிடும் நம் தமிழர்களிடம் இருக்குமா? அந்த மரபணு தமிழர்களிடம்தான் இருக்கிறது என்பதற்கான சான்று நம் தமிழ்நாட்டிலேயே இருக்கிறது. ஆய்வுகளின் மூலம் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட மிக பழமையான மரபணுவை கொண்டுள்ள மனிதன் தமிழ்நாட்டில் மதுரையில் ஜோதிமாணிக்கம் என்கிற கிராமத்தில் வாழ்கிறான். எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த ஒரு இனக்குழுவின் மரபணு குறியீடு எம் ஒன் தேர்ட்டி என கண்டறியப்பட்டது. இதுவே முதல் மனித குழுவின் மரபணு குறியீடு என்கிறார்கள் ஆய்வாளர்கள். இந்த மரபணு குறியீட்டை கொண்டவர்களில் பலர் ஜோதிமாணிக்கம் கிராமத்தில் வாழ்கிறார்கள். அதில் விருமாண்டி என்பவரும் ஒருவர். விருமாண்டி உள்பட ஜோதிமாணிக்கம் கிராமத்தில் வாழும் எம் ஒன் தேர்ட்டி மரபணு குறியீட்டை கொண்டவர்களை முதல் மனித குழுவின் வழித்தோன்றல்கள் என்கிறது மரபணு பற்றிய ஆய்வுலகம். இதே மரபணு குறியீட்டுடன் ஆப்பிரிக்காவில் சில இனக்குழுக்களும் ஆஸ்திரேலிய பழங்குடிகளில் சில இனக்குழுக்களும் வாழ்கிறார்கள். தனித்தனியான இந்த மூன்று நிலப்பரப்புகளையும் இணைக்கும் ஒரே தொப்புள் கொடி குமரிக்கண்டம் என்பது மட்டுமே. ஒரு காலத்தில் இந்த மூன்று நிலப்பரப்பும் ஒன்றாக இருந்தது. அதுவே குமரிக்கண்டம். ஆஸ்திரேலியாவில் வாழும் பழங்குடி இனங்களின் பெயர்களான நகர, நன, நன்னா, நங்கா, நகரியா, நகுரி, நகுண்டி, நகம்பா என்பவைகள் நாகர் என்கிற பெயருடன் தொடர்புடைய தமிழ் பெயர்களாகவே உள்ளன. அத்துடன் அவர்களின் மொழியில் இடங்களின் பெயர்களில் தமிழ்ச் சொற்கள் ஏராளமாக கலந்துள்ளன. மேலும் அவர்களின் மரபணு குறியீடும் நம்முடைய மரபணு குறியீடும் ஒன்றாக இருக்கின்றது. ஆனால் அவர்களுக்கும் நமக்கும் தொடர்பு விட்டு போய் நாற்பதாயிரம் ஆண்டுகளாகின்றன. இந்த தரவுகளை வைத்தே தமிழ்மொழி தோன்றி குறைந்தது நாற்பதாயிரம் ஆண்டுகள் ஆகின்றது என்கிறார்கள் மொழியியல் ஆய்வாளர்கள். மொழிதான் மனிதனை நாகரிகத்தில் முழுமையடைய வைத்தது. அந்த மொழியை கண்டறிந்தவனும் தமிழனே. எப்படி பார்த்தாலும் இந்த புவியில் மனித இனம் வளர்த்த நாகரிகம் என்பது தமிழினம் வளர்த்த நாகரிகமே.
தமிழதிகாரம்.